Hello viewers, Tamil cinema என்பதை தாண்டி இந்திய அளவில் பிரபலமானவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினி மற்றும் தளபதி விஜய். இவர்கள் இருவருக்கும் ஏகப்பட்ட ரசிகர்கள் உள்ளனர். பேட்ட படத்தில் நடித்துள்ள சூப்பர் ஸ்டார் அடுத்தடுத்து AR Murugadoss படத்தில் நடிக்க உள்ளார். சர்க்கார் படத்தில் கடைசியாக நடித்த தளபதி தற்போது அட்லி இயக்கத்தில் தளபதி 63 படத்தில் கூட்டணி சேர்ந்துள்ளார். சூப்பர் ஸ்டார் இடத்தை விஜய் ஏற்கனவே பிடித்துவிட்டதாக சமூக வலைதளங்களில் பரவலான பேச்சுள்ளது. இந்நிலையில் விஜய் நடித்த முதல் படமான நாளைய தீர்ப்பு படத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினி தொடங்கி வைத்ததாகவும், படம் தொடங்கும் முன் சூப்பர் ஸ்டார் ரஜினி விஜய்க்கு ஒரு அறிவுரை கூறியதாகவும் ஒரு செய்தி சமூக வலைத்தளங்களில் வைரலாகிறது. அதில் விஜயின் முதல் படம் நாளைய தீர்ப்பு படத்தின் ஷூட்டிங்கை துவங்கி வைத்த ரஜினி விஜய்க்கு முதலில் வாழ்த்தி கூறினாராம். ஆண்டவன் துணை உனக்கு இருக்கு, உன் தந்தையின் துணை இருக்கு, இன்னும் கடினமாக உழை, இன்னும் பெரிய அளவில் முன்னுக்கு வருவாய் என ரஜினி கூறினாராம். இதே போல பேட்ட திரைப்படம் அமெரிக்காவிலும் வசூல் சாதனை படைத்துள்ளது. இயக்குனர் கார்த்திக் சுப்ராஜ் ரஜினி கூட்டணியில் உருவாகியுள்ள படம் பேட்ட. சன் பிக்சர் தயாரித்திருக்கும் இந்த படத்தில் விஜய் சேதுபதி, சசிகுமார், த்ரிஷா, சிம்ரன், நவாசுதீன் சித்திக் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். அனிருத் இந்த படத்துக்கு இசையமைத்துள்ளார். கடந்த 10ஆம் தேதி வெளியான இந்த படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. 80களில் கண்ட ரஜினியை மீண்டும் திரையில் பார்க்க வாய்ப்பு கிடைத்துள்ளதாக ரஜினி ரசிகர்கள் கூறி வருகின்றனர். தமிழகம் தாண்டி சர்வதேச அளவிலும் பேட்ட திரைப்படம் வசூல் சாதனை படைத்து வருகிறது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் தமிழ் படம் பார்க்கும் அமெரிக்கர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அங்கு ரஜினிக்கு ஏராளமான ரசிகர்கள் உள்ளனர். ரஜினி நடிப்பில் ஏற்கனவே வெளியான சிவாஜி, எந்திரன், லிங்கா, காலா, கபாலி 2.0 என அனைத்து படங்களுமே அங்கு வசூல் சாதனை செய்தது. அதனாலேயே தமிழ் படங்களுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் அமெரிக்காவில் வந்துள்ளது. தற்போது பேட்ட பட வசூல் அமெரிக்காவில் 15 கோடி ரூபாய் தாண்டியுள்ளது. மேலும் பேட்ட படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா? பேட்ட படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.